வணக்கம் நண்பர்களே. உடைந்தது திமுக கூட்டணி. காங்கிரஸ் கட்சியின் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் ராகுல் காந்தி ஆகியோரோட கனிமொழி சந்திப்பு நடத்தி பத்து நாட்கள் ஆகிவிட்ட சூழலில் இன்னும் கூட்டணி இறுதி செய்யப்படாமலே இருக்கு. இதனிடையே காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏக்கள் தொடர்பான சர்வே ரிப்போர்ட் ஒன்றையும் திமுக தயார் செஞ்சிருக்காங்க. இதனால திமுக தலைமை தொகுதி பங்கீட்டுல தெளிவா காய் நகர்த்திட்டு வராங்க. சட்டசபை தேர்தல் நெருங்கிவிட்ட சூழல்ல திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளுக்கு இடையான இழுபறி நீடித்து கொண்டுதான் வருது. காங்கிரஸ் கட்சியுடன் இன்னும் கூட்டணி இறுதி செய்யப்படாத சூழல்ல இரு தரப்பிலும் ஒவ்வொரு நாளும் வார்த்தை மோதல் அதிகரிச்சுட்டு தான் வருது. இதனிடையே திமுக தரப்புல இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவே அமைக்கல. அதே போல சில நாட்களுக்கு முன் காங்கிரஸ் கட்சி உடனான கூட்டணியை உறுதி செய்வதற்காக மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் ராகுல் காந்தியை டெல்லியில் சந்தித்து திமுக எம்பி கனிமொழி சுமார் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் ஆலோசனை நடத்தியிருக்கார். இந்த சந்திப்பின் போது திமுக தலைமையின் கருத்துக்களை ராகுல் காந்தியிடம் பரிமாறியிருக்கார். ராகுல் காந்தி தரப்புல சில கணக்குகள் சொல்லப்பட்டிருக்கு. இதனை திமுக தலைமையிடம் கனிமொழி கூறியிருக்கார். இந்த சந்திப்பு நடந்து பத்து நாட்களாகிவிட்ட சூழலில் கூட்டணியை இறுதி செய்யாமல் இருப்பது ஏன் என்ற கேள்வி எழுந்திருக்கு. இதனிடையே காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏக்கள் செயல்பாடுகள் தொடர்பா திமுக தரப்புல தனியாக ஒரு சர்வே எடுத்திருக்கிறதா தெரிய வந்திருக்கு. அந்த சர்வேவின் முடியில் பன்னெண்டு பேரின் செயல்பாடுகள் பெரிய அளவில் இல்லை, அவர்களுக்கு மீண்டும் சீட் கொடுத்தா நிச்சயம் அங்கு அதிமுக கூட்டணியே வெல்லும் என்று தெரிய வந்திருக்கு. இதனால காங்கிரஸ் கட்சிக்கான தொகுதி பங்கீட்டுல திமுக தலைமை கராரா இருக்க முடிவு செஞ்சிருக்காங்களாம். காங்கிரஸ் தலைமை கேட்டுக்கொண்டா ரெண்டு தொகுதிகள் கூடுதலா ஒதுக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு எம்பிக்கு மூணு தொகுதிகள் வீதம் காங்கிரஸ் கட்சிக்கு இருபத்தி ஏழு தொகுதிகள் வரை ஒதுக்க திமுக முன் வந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. ஆட்சியில் பங்கு என்ற பேச்சிற்கு இடமில்லை என்று திமுக தெளிவா கூறிவிட்டதாகவும் தெரிய வந்திருக்கு. இதனால காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் தொடர்பான சர்வே ரிப்போர்ட்டை காங்கிரஸ் பேச்சுவார்த்தை குழுவிடம் காட்டவும் திமுக தயாராகி வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனா காங்கிரஸ் பக்கம் இருந்து கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகளுக்கு மேல கேட்பதாகவும் இருபத்தி ஏழு தொகுதிகளுக்கு மேல ஒரு தொகுதி கூட தர முடியாது என திமுக கரார் காட்டுவதாகவும் தற்போது தகவல்கள் வந்திருக்கு. இதனால தான் பார்த்தீங்கன்னா திமுக மற்றும் காங்கிரஸ் இடையே புகைச்சல் ஏற்பட்டிருக்கான். இதுக்கு மேல நீங்கள் தொகுதி கேட்டீங்கன்னா கூட்டணியை விட்டு நீங்களாவே வெளியே போனாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, அதை வேறு ஒரு கூட்டணி கட்சிகளுக்கு நான் கொடுத்து விடுவேன். அது மட்டும் இல்லாமல் திமுக கண்டிப்பாக நூத்தி எழுபது தொகுதிகளுக்கு மேல போட்டியிடும், இது உறுதி என ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக வென்றே தீர வேண்டும், காங்கிரசுக்கு வாய்ப்பு கொடுப்பதை விட கொடுக்காமல் இருப்பதே சரி என முடிவு செய்துள்ளாராம்.